Praise the Lord, I glory of Jesus Christ. So today's verse is going to be Micah 4:2. He will teach us His ways and we shall walk in His path. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறா தான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் நம்மளுக்கு நல்ல பாதையை வந்து நமக்கு வந்து காமிக்கும் போது வந்து அதன்படி நான் வந்து காட் வந்து ஃபாலோ பண்ணி போனோன்னா வந்து இப்போ நம்மளுக்கு அது வந்து கஷ்டமாக இருந்தாலுமே வந்து சரி, அட்லாஸ்ட் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஏதாவது ஒரு கதவு நமக்கு வந்து திறக்குமா, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அது கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காட் கொடுப்பார் கொடுப்பார் கொடுப்பாருன்ட்டு வந்து அவங்க அதே இடத்துல தான் வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் அதுக்காக எந்த ஒரு எஃபோர்ட்டுமே வந்து போட மாட்டாங்க. அப்படியே காட் வந்து காமிச்சாலும் சரி நாளைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம், நாளைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம்னு வந்து ப்ரோக்ராஸ்டினேட் வந்து பண்ணாங்க. ஆனால் நம்ம அது மாதிரி வந்து இல்லாமல் காட் நமக்கு வந்து ஒரு வழியை காமிக்கிறாங்கன்னா அது மாதிரி நம்ம வந்து போகிறோன்னா அது நம்மளோட சாய்ஸ் இல்லாமல் வந்து கூட இருக்கலாம். ஆனால் காட் நமக்கு வந்து காமிச்சிட்டாரா அவளை ஃபாலோ பண்ணனா இப்போ நமக்கு அது வந்து கஷ்டமாக ரொம்ப டஃப்பாக நமக்கு பிடிக்காத மாதிரி இருந்தாலும் அட்லாஸ்ட் வந்து நம்ம தேடுறதை விட இன்னும் பெஸ்ட்டாக வந்து காட் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாரு. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, இந்த கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் காமிக்கிற வழியில் நாங்கள் வந்து நடக்கிறதுக்கு தாசனிங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் எங்களோட வாழ்க்கையில் நல்லது மட்டுமே வந்து எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களை வந்து பெஸ்ட்டாக வச்சுருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.